Theni மாவட்டம் சின்னமனூர் அருகே முத்தாலம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வெற்றுக்கால் சேவல் சண்டை போட்டி மிக விமர்சையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே முத்தாலபுரம் ஊராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு பசும்பொன் இளந்தேவர் நலசங்கம் சார்பில் மாபெரும் வெற்றுக்கால் சேவல் சண்டை போட்டியை நடத்தினார்கள். காவல்துறையின் உரிய அனுமதி பெற்று சேவல்களின் உயரத்திற்கு தகுந்தாற்போல் மருத்துவ பரிசோதனை செய்து ஜோடிகளை தேர்வு செய்து களத்தில் இறக்கினார்கள். களத்தில் இறங்கிய சேவல்கள் 4 தண்ணீர் நேரம் அளவாக கொண்டு போட்டி நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற சேவல்களுக்கும் அதன் உரிமையாளர்களுக்கும் தங்க நாணயம், வெள்ளி நாணயம் மற்றும் குத்துவிளக்கு, டிவி போன்ற பொருட்களை பரிசாக வழங்கினார்கள். இந்த போட்டியில் மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலமான கேரளாவில் இருந்தும் ஏராளமான போட்டி சேவல்களை கொண்டு வந்த போட்டியாளர்கள் சேவல்களை களம் இறக்கி வெற்றி பெற்று பரிசுகளை பெற்று சென்றனர். ஏராளமான பார்வையாளர்கள் சேவல் சண்டையை கண்டு ரசித்து உற்சாகத்துடன் ஊக்கப்படுத்தினார்.